பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு, இறைவார்த்தை ஒன்று. ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். ஆண்டவரே நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. புது வருடத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கின்றீர். அதற்காக உம்மை துதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் மட்டுமே இந்த வருடத்தில் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பீராக. இதுவரை நாங்கள் மனிதர்களை தேடி அலைந்த நாட்கள் எல்லாம் போதும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் உம்மை மட்டுமே நினைவில் கொண்டு உம்மை மட்டுமே திரு சமூகத்திற்கு முன்பாக நிறுத்தி கடந்து செல்லக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு உணர வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, சோதனையின் நிமித்தம் நாங்கள் சாத்தானுடைய கரங்களில் சில நேரங்களில் விழுந்து விடுகின்றோம். உம்மை தேடாமல் அலைந்து திரிந்து விடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பீராக. அனுதினமும் மன்னாவாய் இருக்கக்கூடிய உமது வார்த்தைகளை எங்களுக்கு தருவீராக. அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவும் தகப்பனே. நாங்கள் செய்த பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி எங்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப நாங்கள் தண்டனை தீர்ப்பை பெற்றுவிடாதபடி உம்மோடு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கின்றோம், எவ்வளவோ குற்றங்களை புரிந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உம்மை புறக்கணித்து இருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். நீர் எங்களை பலப்படுத்தக்கூடிய அன்பு தகப்பனாய் இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களோடு கூட இருப்பீராக. உடல் உள்ள சுகத்தை தருவீராக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி எங்களுடைய இதயத்தில் உமக்கு மட்டுமே முதலிடம் கொடுத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்களாக என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை விரும்பக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். வளமுடன் வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தாவீது வீட்டாரையும் அரியணையும் ஆசீர்வதித்ததை போல் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உள்ளத்திலே ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி நான்கு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமது பெயர் மட்டுமே எங்களுக்கு துணையாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அண்ட சராசரங்களை படைத்து மனிதர்களை உருவாக்கி மகிழ்ச்சி கொண்ட என் அன்பு நேசரே, எங்களை குறித்து நீர் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமாய், நல்ல நல்ல காரியங்களை செய்ய வேண்டுமாய் உமை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. கருணையின் பிறப்பிடமே, இரக்கத்தின் ஆண்டவரே, அமைதியின் அரசரே, உமை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கின்றோம். இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து தனித்தனியாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாடை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி ஆண்டவரே மனதுருக்கத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நீரே அவர்களுடைய வீட்டை கட்டி எழுப்ப வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கட்டுவோரின் உழைப்பு வீணாகாதபடி நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நீர் விழிப்போடு அவர்கள் நடுவில் இருக்கின்றீர் என்பதை உணர வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, குடும்ப பாரத்தின் நிமித்தம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேதனையின் நிமித்தம், பிரிவினையின் நிமித்தம் அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறார்கள், வேதனையோடு இருக்கிறார்கள். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தில் சொன்னதுபடி கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று இந்த வருடத்திலே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அக்களிப்போடு அறுவடை செய்யக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. வறண்ட நீரோடையெல்லாம் ஆண்டவரே இந்த நாளிலே வளமை பெற்று வான்மழையை பெற்று ஆண்டவரே உமக்கு உகந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுக்கக்கூடிய நீரோடையாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை ஆராதித்து போற்றி உம்மை வணங்கி உமக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி உருக்கமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் உம்மை விசுவாசத்தோடு தேடி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை மட்டுமே நான் கட்டியாக பிடித்துக் கொள்வேன், உறுதியாக பிடித்துக் கொள்வேன், என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு துணை, அவரே அரணும் கோட்டையுமாய் இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய ஜெபங்களை புறக்கணித்து விடாதபடி அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய உழைப்பை பார்த்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது அருளும் நலனும் அவர்கள் மீது பொழிய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய வேளையிலே விண்ணகத்தில் இருந்து அவர்களுடைய குரலை கேட்டு உமது இரக்கத்தை பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இறை மக்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா, மக்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. இஸ்ரவேலை பாதுகாத்ததை போல் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. புற இனத்தார்களுக்காக ஜெபிக்கின்றேன். உம்மை பற்றி அறிந்த பிறகும் உம்மை தேடாத பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரோடும் கூட இருப்பீராக. எல்லோரும் ஆண்டவரே முழு உள்ளத்தோடு முழு ஆத்துமாவோடு உம்மை தேடக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நல்லாருக்கென ஒதுக்கப்பட்ட நாட்டிலே அவர்கள் குடி இருந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நேரிய இதயம் படைத்தவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ரூபா ரீலாபா சீலாபா டூராலாமா ஹாலாபா ஷாராபா துராலாமா. Jesus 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 Jesus. ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் என்னை இந்த நாளில் குணமாக்குவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, மருத்துவமனையில் சிகிச்சைக்காக காத்திருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத அநேக நோய்கள் இருக்கின்றன. அந்த நோய்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தொடுமப்பா, அவர்கள் உண்மையிலும் உண்மையுமாக குணமடைவார்கள். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, இறந்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். புத்தாண்டிலே மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. குடி வெறிக்கு அடிமையாகி தங்களை அழித்து கொண்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உமது மகன் மீது விசுவாசம் கொண்டு நடக்க எங்களுடைய விசுவாசத்தை அதிகரிக்கும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.